வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது பாலிசார்பேட் எயிட்டி வச்சு எப்படி phenyl compound பண்ணுறது, எப்படி phenyl சொல்யூஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாரு. அந்த phenyl சொல்யூஷன் phenyl காம்பவுண்டில் நல்லா இருக்குது, ஆனால் வந்து திக்னஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரிஜினலான phenyl காம்பவுண்டுக்கு phenyl சொல்யூஷனுக்கு அந்த திக்னஸ் தாங்க இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு நல்ல கிருமி நாசினியாக இருக்கும். ஏன்னா ஒரு லிட்டர் phenyl சொல்யூஷனில் எந்த அளவுக்கு நம்ம பைனாயில் பயன்படுத்தணுமோ அந்த அளவு பைனாயில் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். சப்போஸ் கமர்ஷியலாக திக்னஸ் வேணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு மெத்தடில் திக்னஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். phenyl சொல்யூஷன் திக்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு மெத்தட் இருக்குங்க. சாந்தன்கம் வச்சு பண்ணலாம், carbopolymer வச்சு பண்ணலாம். நம்ம எந்த மெட்டீரியல் யூஸ் படுத்தினாலும் அந்த மெட்டீரியலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் மெத்தட் இருக்கும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது தாங்க நம்மளுக்கு phenyl சொல்யூஷன் லேயர் பிரியாமல் ஹோமோஜீனியஸாக திக்னஸாக இருக்கும். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்புறம் அந்த பிளெண்டிங் ஸ்பீடும் ரொம்ப முக்கியங்க. நார்மல் மிக்சிங் பத்தாது. இன்றைக்கி நம்ம இந்த phenyl சொல்யூஷனை, அதாவது பாலிசார்பேட் எயிட்டி வச்சு பண்ண phenyl சொல்யூஷனை, white phenyl solution, colour phenyl solution ரெண்டையுமே carbopolymer வச்சு திக்னஸ் இம்ப்ரூவ் பண்ணலாங்க. carbopolymer ஜெல் ஃபார்ம் பண்ணுறது ஒரு டெக்னிக்கல் ப்ராசஸ்ங்க. அந்த ப்ராசஸ், அந்த மெத்தட் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது தான் ஜெல் நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக கிளியராக இருக்கும். ஏற்கனவே நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நான் பிடிஎஃப் ப்ரொசீஜராகவும் வச்சுருக்கிறேன், வேணுன்றவங்க ரெஃபர் பண்ணலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் முதல்ல வாட்டர் எடுத்துக்கிறேங்க. அடுத்து வந்து carbopolymer கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மெஷில் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிகிட்டே வர்றேங்க. ஸோ carbopolymer விழுந்த உடனே கரையாது, கண்ணுக்கு தெரியும். ஒரு அஞ்சு செகண்ட், பத்து செகண்ட், இருபது செகண்ட் பொறுத்து கம்ப்ளீட்டாக வாட்டரை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு கரைஞ்சிடுங்க. ஸோ இந்த ப்ராசஸ் ஸ்லோவாக பண்ணணும். கம்ப்ளீட்டாக carbopolymer ஆட் பண்ண பிறகு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுங்க. ஸ்வெல்லிங் டைம் இது, ஸ்வெல்லிங் ப்ராசஸ் நடக்கும். அதுக்கப்புறம் ட்ரைஎத்தனாலமீன் ஆட் பண்ணி அதை pH நியூட்ரலைஸ் பண்ணணுங்க. அந்த குறிப்பிட்ட பிஹெச்சில் தான், அதாவது சிக்ஸ் டு செவன் அந்த ஜெல் வந்து ஸ்டேபிளாகவும் மேக்ஸிமம் திக்காகவும் இருக்குங்க. இப்போ எனக்கு carbomer ஜெல் ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. இந்த ஜெல் வந்து நான் ஒன் லிட்டர் வாட்டரில் டென் கிராம்ஸ் carbomer எடுத்து பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் நூறு கிராம் வெயிட் எடுத்தேன்னா அதில் ஒரு கிராம் carbomer இருக்குங்க.
இப்போ நான் white phenyl solution, colour phenyl solution ரெண்டையுமே எடுத்திருக்கேங்க. ஒயிட் phenyl சொல்யூஷன் திக்கன் பண்ணுறதுக்கு நூறு கிராம் carbomer ஜெல் எடுத்திருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதில் நூறு எம்எல் வாட்டரும் ஒரு கிராம் கார்போமரும் இருக்குன்னு அர்த்தம். அடுத்து அந்த கலர் phenyl சொல்யூஷன் திக்கன் பண்ணுறதுக்கு ஒன் ஃபிஃப்டி கிராம் ஜெல் நான் எடுத்திருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டரும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் கார்போபாலிமரும் இருக்குன்னு அர்த்தங்க. இது ரொம்ப சிம்பிள் மெத்தட் தாங்க. முதல்ல ஒயிட் phenyl சொல்யூஷன் திக்கன் பண்ணிடலாம். ஒரு பெரிய டப் தேவைப்படுங்க, ஏன்னா இது பிளெண்டிங் பண்ணும்போது நிறைய அந்த ஃபோமிங் வரும். அந்த பாத்திரத்தில் முதல்ல ஹண்ட்ரட் கிராம் ஜெல் ஆட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒயிட் phenyl ஆட் பண்ணி நல்லா பிளெண்டிங் பண்ணிகிட்டே வராங்க. இல்லை அந்த பிளெண்டிங் தான் ரொம்ப முக்கியம், இல்லைன்னா கீழே செட்டில் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கம்ப்ளீட்டாக one litre white phenyl solution நான் ஆட் பண்ணிட்டேங்க. முடிஞ்சதுங்க. இதே மாதிரி கலர் phenyl சொல்யூஷனும் நான் திக்கன் பண்ண போகிறேன். இங்கே one fifty gram carbomer gel நான் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் மீதி இருக்கிற கலர் phenyl சொல்யூஷன் ஆட் பண்ணி ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. இப்போ ரெண்டுமே ப்ராசஸ் முடிஞ்சுது. இதை நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பொறுத்து திக்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. இது ஒயிட் phenyl சொல்யூஷன், இது கலர் phenyl சொல்யூஷன். ரெண்டுமே லேயர் செப்பரேஷன் எதுவும் கிடையாது. இப்போ நம்ம இந்த கிளாஸ் பேக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இந்த திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கிறத பார்க்கலாம். இது white phenyl solution, one gram carbopolymer one litre phenyl சொல்யூஷனுக்கு use படுத்தியிருக்கிறோம். இது colour phenyl solution, one point five gram carbopolymer use படுத்தியிருக்கிறோம் one litre திக்கன் பண்ணுறதுக்கு. பொதுவாக இதை விட அதிகமாக யூஸ் படுத்தி ரொம்ப திக்னஸாக கொண்டு வரக்கூடாதுங்க. ஏன்னா எந்த ஒரு பிராண்டட் phenyl சொல்யூஷனும் இதுக்கு மேலே திக்காக இருக்காது. இந்த அளவுக்கு திக்னஸ் போதுமானது. திக்னஸ் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அதை ஈஸியாக கழுவி தள்ள முடியாது பாத்ரூமில், இல்லை ஸ்ப்ரே பண்ணும்போது அது வெளியில் வராது. ஸோ அந்த இஷ்யூஸ்லாம் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு phenyl சொல்யூஷன் திக்கன் பண்ணும்போது சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு ஏதாவது ஒரு the best phenyl solution எடுத்துகிட்டு வந்து அதை ரெஃபரன்ஸ் ஸ்டாண்டர்டாக நீங்கள் யூஸ் படுத்தலாங்க. ஸோ அவங்க எவ்வளோ திக்னஸ் வச்சுருக்காங்க, அவங்களோட பர்ஃப்யூம் ஸ்மெல் எவ்வளோ நேரம் இருக்குது, ஸோ அவங்களோட கலர் எல்லாமே நீங்கள் ரெஃபரன்ஸ் ஸ்டாண்டர்டாக வச்சுக்கலாங்க. phenyl சொல்யூஷன் திக்கன் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க. எந்த மெட்டீரியல் வேணால் நம்ம யூஸ் படுத்தலாம், தப்பில்லை. ஆனால் அந்தந்த மெட்டீரியலுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக அந்த மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடை சூஸ் பண்ணி பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு லேயர் செப்பரேஷன் இல்லாமல் அந்த phenyl சொல்யூஷன் ஸ்டேபிளாக ஹோமோஜீனியஸாக இருக்குங்க.